கணமொழி கணங்களை காணல் பயிற்சி. Set theory, arrive at sets exercise. இரண்டாவது வினா. பின்வரும் கணங்களுக்கு A union B, A intersection B, A difference B மற்றும் B difference A ஐ காண்க. வினாவை புரிதல், சூத்திரமறிதல், மதிப்பு காணல், விடை பகர்தல். இதுதான் procedure. First subdivision. A is a set of elements 2, 6, 10 மற்றும் 14 மற்றும் B is a set of elements 2, 5, 14 மற்றும் 16. இதுல நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது A union B. A union Bனா set A யையும் செட் B யையும் யூனியன் பண்றோம். அப்ப பொதுவா என்ன உறுப்புகள் இருக்குன்னு முதல்ல பாருங்க. 2ம் 14ம். இரண்டையும் 14ஐயும் ஒரு தடவை எழுதினால் போதும். மிச்சம் இருக்கிறத அப்படியே இணைத்து எழுதணும். இதுதான் A union B ல இருக்க வேண்டிய உறுப்புகள். A intersection B கண்டுபிடிக்க போறோம். A intersection Bனா செட் Aயையும் செட் Bயையும் ஓவர்லாப் பண்ணி இரண்டுக்கும் பொதுவாக இருக்கக்கூடிய உறுப்புகளை எடுத்து எழுதணும். இரண்டுக்கும் பொதுவாக என்னென்ன உறுப்புகள் இருக்கு? 2, 14. So A intersection B is a set of elements 2 மற்றும் 14. A difference B கண்டுபிடிக்கணும். இந்த டிஃபரன்ஸ் வந்துருச்சுனாலே உங்களுக்கு தெரிய வேண்டிய விஷயம் என்னன்னா, முதல் செட்ல இருக்கிற மீதி தான் ஆன்சர். ஸோ ஏலையும் பிலையும் பொதுவாக இருக்கக்கூடிய உறுப்புகள் என்ன? 2, 14. அத முதல் செட்ல கேன்சல் பண்ணிட்டா முதல் செட்ல மீதம் இருக்கிறது என்ன? 6, 10. So A difference B is a set of elements 6 மற்றும் 10.
B difference ஏன்னா B முன்னாடி வந்துடும், A பின்னாடி போயிடும். இப்ப பொதுவா இருக்கக்கூடிய உறுப்புகளை முதல் செட்ல அடிச்சிடுறோம். அடிச்சிட்டா முதல் செட்ல மீதம் இருக்கிறது என்ன? 5 16. So B difference A is a set of elements 5 மற்றும் 16. மூணாவது subdivision, A is a set of element X. இங்கு X belongs to natural number, X is less than or equal to 10. அதாவது X என்பது நேச்சுரல் நம்பர், இயல் எண்ணா இருக்கணும், அதே நேரம் 10க்கு உள்ள இருக்கணும். B is a set of element X. இங்கு X என்பது ஹோல் நம்பரா இருக்கணும். X belongs to whole number மற்றும் X is less than 6. அதாவது என்னன்னா X என்பது முழு எண்ணா இருக்கணும், அதே நேரம் 6 விட சின்னதா இருக்கணும். ஸோ A என்ன வரும்? நேச்சுரல் நம்பர் 10க்கு உள்ள, அப்படின்னா 1ல இருந்து 10 வரைக்கும். Bங்கிறது ஹோல் நம்பர் 6க்கு கீழே, அப்ப 0ல இருந்து 5 வரைக்கும். இப்ப A union Bனா ரெண்டையும் யுனைட் பண்றோம். பொதுவா இருக்கிறத ஒரு தடவை எழுதுனா போதும், மீத உறுப்புகளை இணைத்து எழுதணும். இதுதான் A union B. A intersection Bனா set ஏயையும் set பியையும் overlap பண்ணி இரண்டுக்கும் பொதுவாக இருக்கக்கூடிய உறுப்புகளை எடுத்து எழுதணும். இரண்டுக்கும் பொதுவாக என்னென்ன உறுப்புகள் இருக்கு? 1 2 3 4 5 தான் இருக்கு. So A intersection B is a set of elements 1, 2, 3, 4 and 5. A difference Bனா முதல் செட் A, ரெண்டாவது செட் B. இதுல பொதுவா இருக்கக்கூடிய உறுப்புகள் 1 2 3 4 5. அதை கேன்சல் பண்ணிட்டோம்னா முதல் செட்ல மிச்சம் இருக்கிறது 6 7 8 9 10. இதுதான் A difference B. B difference A அப்படின்னா B முதல்ல, A ரெண்டாவது. பொதுவா இருக்கக்கூடிய உறுப்புகளை முதல் செட்ல கேன்சல் பண்றோம், மிச்சம் இருக்கிறது 0 மட்டும்தான். B difference A is a set of element 0. புரிஞ்சுக்கிட்டீங்களா? அடுத்த வகுப்புல சந்திக்கலாமா?